திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் திரு எறும்பியூர், பண் திருத்தாண்டகம். திருச்சிற்றம்பலம். பண்ணியசெந்தமிழறியேன் கவியேன் மாட்டேன் என்னோடு பல் நிறைந்த கலைகளாய தல்லையும் தன்னிறத்தறியா பொறியிலேனை தன்னிறமும் அறிவித்த நெறியும் காட்டி அன்னையையும் மத்தனையும் போலகல்பாய் அடைந்தேனை தொடர்ந்தெல்லை ஆளா கொண்ட தெல்லெரும்பியூர் மலை மேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பேற்றே நானே. பளிங்கினில் உருப்பதித்த சோதி யானை பசுபதியை பாசுபத வேடத்தானை விழிந்தெழுந்த சலந்தரனை வீட்டினானை வேதியனை வில்லவனை மேவி வையம் அளந்தவனை நான் முகனை அல்லல் தீர்க்கும் அருமருந்தை யாமாறு அறிந்தென் உள்ள தெளிந்தெருமியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றே நானே. கருவை எந்தன் மனத்திருத்த கருத்தை ஞான கடுஞ்சுடரை படிந்து கிடந்த மரரேத்தும் உருவையண்ட தொரு முதலை ஓத வேலி உலகினுரை தொழிலுறுதி நடுவாய் நின்ற மறுவை வென்ற குழல் மடவாள் பாகம் வைத்த மயானத்து மாசிலாமணியை வாச திரு எறும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றே நானே. பகழி பொழிந்தடலர கற்புறங்கள் மூன்றும் பாழ்படுத்த பரஞ்சுடரை பரிந்து தன்னை புகழும் அன்பர்க்கின்பமரும் அமுதை தேனை புண்ணியனை புவனியது முழுதும் போக உமிழும் போல் குன்றத்தை முத்தின் தூணை உமையவள்தம் பெருமானை இமையோரேத்தும் திகழெரும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றே நானே. பாரிடங்கள் உடன் பாட பயின்று நட்டம் பயில்வானை அயல்வாய சூளம் ஏந்தி நேரிடும் போர் மிக வல்ல நிமலன் தன்னை நின்மலனை அம்மலர் கொண்டயனுமாலும் பாரிடந்தும் மேலுயர்ந்தும் காணாவண்ணம் பரந்தானை நிமிர்ந்து முனி கணங்கள் ஏத்தும் சீரெரும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றே நானே. கார்முகிலாய் பொலிவானை பொலிந்த முன்னீர் கரப்பானை கடிய நடைவிடை ஒன்றேறி ஊர் பலவும் திரிவானை ஊருவதாக ஒற்றியூருடையனாய் முற்றும் ஆண்டு பேரெழும் தொன்றுன்னுடைய பிரமனோடு மாலையனும் இந்திரனும் மந்திரத்தாலேத்தும் சீரெரும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றேனானே. நீ நிலவும் மந்தியும் நெருப்புமற்றை நெறியிலங்கு மிகு காலும் ஆகாசமோ வானிலவு தாரகையும் அல்லோ வில்லோ மண்ணுயிரும் எல்லுயிரும் தானாம் செம்பொன் ஆணி என்றும் அஞ்சனமலையே என்றும் அம்பவள திரளென்றும் அறிந்தரேத்தும் சேனெரும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றேனானே. அறந்தெரியா ஊத்தை வாய் அறிவில் சிந்தை ஆரம்ப குண்டரோடு அயர்த்து நாளும் மறந்து மறன் திருவடிகள் நினைய மாட்டா மதியிலையன் வாழ்வெல்லாம் வாழாமன்மேல் பிறந்தல் நாள் நாளல்ல வாழா வீசன் பேர்பிதற்றி சீரடிமை திறத்துள் அன்பு செருந்தெரும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றேனானே. அறிவிலங்கு மனத்தானை அறிவார் கன்றி அறியாதார் திறத்தொன்று அறியாதானை பொறியிலங்கு வாளரவம் புனைந்து பூண்ட புண்ணியனை பொருதிரைவாய் நஞ்சம் உண்ட குறியிலங்கு மிடற்றானை மடற்றேன் கொன்றை ஜடையானை மடைதோறும் கமலம் மென்பூ செறியெரும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றேனானே. அருந்தவத்தின் பெருவழியால் அறிவதன்றி அடலற கண்ணடவரையை எடுத்தான் பின் தோள் முறிந்து நெறிந்தழிந்து பாதாளம் முற்று முள்கை நரம்பினை எடுத்து கீதம் பாட இருந்தவனை ஏழுலகும் ஆக்கினானை எம்மானை கைமாவின் உரிவை போர்த்த திருந்தெரும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றேனானே. திருந்தெரும்பியூர் மலைமேல் மாணிக்கத்தை செழுஞ்சுடரை சென்றடைய பெற்றேனானே. திருச்சிற்றம்பலம். இறைவி நறுங்குழல் நாயகி அம்மை உடனுறை இறைவர் எறும்பீஸ்வரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.